சனிக்கிழமைகள்ல பிறந்தவங்களுடைய அஹ், குழந்தைகள் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க சார்?
ஆமாம், அதாவது பொதுவாக வந்துட்டு சனிக்கிழமைன்றது வந்துட்டு சனி தொடர்ச்சி. எப்போவுமே ஒரு விஷயத்தை வந்து சனிக்கிழமை செஞ்சீங்கன்னாக்கா அது தொடரும்.
ம்.
ஒரு வீட்டில் குழந்தை வந்து சனிக்கிழமை பிறந்திருக்கு அப்படின்னா அடுத்து அந்த வீட்டில் இன்னொரு குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம், பிறந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ புதுசாக கல்யாணம் நியூலி மேரிடுனாக்கா இப்போ சனிக்கிழமை தான் முதல் குழந்தை பிறந்தா அடுத்த குழந்தை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
கவலைப்படாதீங்க. ஏற்கனவே குழந்தைலாம் இருக்குது, குழந்தைக்கு அதுவே இருபது வயசு ஆகுதுனாக்கா அடுத்த குழந்தை ஒன்று இருந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ சனிக்கிழமை ஒரு வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா அடுத்த குழந்தை இருக்குது அவங்க வீட்டில் அப்படின்னு அர்த்தம். முதல் குழந்தை சனிக்கிழமை பிறந்துக்குன்னா அடுத்த இன்னொரு குழந்தை இருக்கும். ரெண்டு குழந்தை இருபத்தஞ்சி முப்பது வயசாகுது, அது வேறு விஷயம். அப்போ சனிக்கிழமை ஒரு வீட்டில் குழந்தை பிறந்திருக்குனாக்கா அடுத்தும் குழந்தை இன்னொன்று இருக்கும், இருந்திருக்கும்.
ம். ம்.
ஏற்கனவேனாக்கா இருந்திருக்கும், இனிமேல் இருக்குதுன்னா இருக்கும். சரி, அதனால் என்ன அவங்களுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரி அது ஓகே, குழந்தை இருக்குது ஓகே, அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனிக்கிழமை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தை சனிக்கிழமை பிறந்ததுனாக்கா அந்த ஃபேமிலியே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த குழந்தை இருக்குது விட்டுருங்க, அதை தாண்டி வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு சந்தோஷத்தையே அப்போ தான் லைஃப்லேயே பார்ப்பாங்க.
ம்.
ஒரு ஹாப்பினஸ்ஸே அந்த குழந்தைக்கும் கிடைக்கும், அந்த பேரண்ட்ஸுக்கும் கிடைக்கும். அது வளர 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 சந்தோஷமாக அவங்க வீட்டில் சேர்ந்து வளரும். எல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க, ஆமாம் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஹாப்பியாகவே இருக்கும், என்ன கிழமை சனிக்கிழமை கரெக்டாக இருக்குது, அப்படி கனெக்ட் ஆகிடும், கண்டிப்பாக இருக்கும்.
ம். ஓகே, சனிக்கிழமையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் சந்தோஷத்தை பெற்றோர்களுக்கு தேடித்தரும்.
தேடி தரும்.